இது ஒரு புராண கதை, பிடிச்சவங்க மட்டும் கேளுங்க. பிரகலாதனுக்காக பகவான் வந்து நரசிங்க அவதாரமாகவே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இது தெரியும். அதுக்கப்புறம் அந்த பிரகலாதனுடைய ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னா, ரொம்ப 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 நேர்மையாக இருந்தார் பிரகலாதன். பிரகலாதன் வந்து ஸ்ரீமன் நாராயணரை விட தேவி மகாலட்சுமி மேலே ரொம்ப அன்பும் பாசமும் வச்சுருந்தார். மகாலட்சுமிக்கும் பிரகலாதன்னா ரொம்ப இஷ்டம். ரொம்ப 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 நேர்மையாக அவருடைய ஆட்சி நடந்தது. அவருக்கு வந்து ஒரு மகன், அவர் பேர் விமலோசனி. விமலோசனி வந்து ஒரு நாள் ஒரு குதிரையில் ஏறிட்டு காட்டுக்கு போகிறாரு. அப்போ வந்து காட்டில் வழி தவறி போயிடுறாரு. அவர் கூட யாரும் வீரர்களும் வரல. அப்போ அங்கே வந்து ஒரு முனிகுமாரன், ஒரு முனிவருடைய பையன் அங்கே வந்து சுற்றிட்டு இருக்கிறாரு. பெரிய காற்று, சூறாவளி, மழை வந்துடுது. ரெண்டு பேரும் சேர்ந்தே அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க, இது பண்ணுறாங்க, எதையாவது இடம் கிடைக்குமான்னு தேடுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, எங்கேயும் இடம் கிடைக்கல. ஒரு மரத்தடியில் நின்றுட்டு இருந்துட்டு நைட் ஆயிடுச்சு. எப்படி தப்பிக்கிறது, இங்கேருந்து எங்கே போகிறது, சிங்கம் புலி வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்க்கும்போது தூரத்தில் ஒரு சின்ன வெளிச்சம் தெரியுது. அங்கே போகிறாங்க. அது ரிஷி அங்கீரஸோடைய ஒரு ஆசிரமம். ரிஷி அங்கீரஸ் வந்து அங்கே இல்லை, அவர் வந்து இமயமலைக்கு போயிருக்கிறாரு. அவருடைய பொண்ணு வந்து அங்கே இருக்கிறாங்க. அங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க, முனிவர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் இவங்க நிலமை வந்து அங்கே போகும்போதெல்லாம் ரொம்ப உடம்பு முடியாமல் பசி தாகம் ரொம்ப சீரியஸான நிலமையில அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. அந்த பொண்ணு இவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு சாப்பாடெலாம் கொடுத்து, பால் தயிர் எல்லாம் குடிக்கெல்லாம் கொடுத்து, சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அவங்க மேலே உள்ள காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு, பச்சிலை மருந்து அதெல்லாம் போட்டு எதேதோ செஞ்சு ரெண்டு நாள் அவங்கள அங்கேயே வச்சுருந்து அவங்க உடம்பு பூரணமாக குணமாக வர வரைக்கும் நல்லா பார்த்துக்கிறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப பேரழகியாக இருக்கிறா. இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் அந்த முனிவருடைய பையனுக்கும் அந்த பொண்ணு மேலே ஆசை வந்துருச்சு. இந்த மகாராஜா பிரகலாதனுடைய பையனுக்கும் அந்த பொண்ணு மேலே ஆசை வந்துருச்சு. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ரிஷி வந்து விட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டையும் சொல்லலை. இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து வரும்போது தான் சொல்கிறாங்க, நான் அந்த பொண்ணை விரும்புகிறேன்னு மகாராஜா சொல்கிறாரு, இளவரசர் சொல்கிறாரு. அந்த பையனும் நானும் விரும்புகிறேன்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியாக ஒரு எண்ணம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் போய் அவன் அவளை பார்ப்பானோ, சரி நாம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த மா இளவரசனும் அந்த முனிக்குமாரனும் ரெண்டு பேருமே வந்து அவங்க வீட்டுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா வந்துட்டாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, நானும் உன்னை விரும்புகிறேன்னு சொல்லி இளவரசர் சொல்கிறாரு, நானும் உன்னை விரும்புகிறேன்னு சொல்லி முனிக்குமாரனும் சொல்கிறான். ரெண்டு பேருமே சொல்லும் பொழுது அந்த பொண்ணு சொல்கிறா, எங்கள் அப்பா வரட்டும், நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு நீங்கள் என்ன முடிவு எடுக்கணுமோ அவர் என்ன முடிவு சொல்கிறாரோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லிட்டா. இளவரசனுக்கு கொஞ்சம் பொறுமை இல்லை. அவன் வந்து இல்லை அப்படி உன்னை விட்டுட்டு போக முடியாது, நான் தேரோட தான் வந்திருக்கிறேன், நீ தேரில் வந்து ஏறு, எனக்கு நம்பிக்கை இல்லை, இவன் மேலே வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து தேரில் தூக்கி வச்சுக்கிட்டு வி அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். அப்போ வந்து அந்த முனிக்குமாரன் வந்து பிரகலாதன் கிட்ட பஞ்சாயத்து வச்சுட்டாரு.
அரசவையில் வந்து சொல்கிறாரு, நானும் தான் விரும்பினேன், இளவரசரும் தான் விரும்பினார். அவள் வந்து அவன் அந்த பொண்ணுக்கிட்ட நாங்கள் கேட்கும்போது எங்கள் அப்பா வந்து விட்டு நீங்கள் பேசி முடிவு பண்ணிக்காங்க, எங்கள் அப்பா யாரை சொல்கிறாரோ நான் கட்டிக்குவேன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு. ஆனால் வந்து இளவரசர் அந்த பொண்ணை வந்து இங்கே தேரில் வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டார், நீங்கள் தான் இதுக்கு முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் கிட்ட அந்த முனிகுமாரன் வந்து சொல்லிட்டான். ரிஷி அங்கீரஸ் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு அவர் அங்கேருந்து வந்துட்டார். அங்கேருந்து வந்துட்டார். அரண்மனையில் அந்த பொண்ணு இருக்கிறான், அங்கீரஸும் வந்துட்டார். அவர் வந்து சொல்கிறாரு, யார் கட்டி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பிரகலாதன் கேட்குறாரு. பிரகலாதனுடைய நேர்மை மேலே ரிஷி அங்கீரஸ்க்கு ரொம்ப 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 மரியாதை இருக்குது. நீங்கள் மகாராஜா, நீங்களே ஒரு முடிவு சொல்லிவிடுங்க, நான் நான் இந்த இடத்துல எந்த முடிவு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு முனிகுமாரன்னாலும் சந்தோஷந்தான், இளவரசர்னாலும் சந்தோஷந்தான், அதனால் நீங்களே யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமோ அந்த முடிவை நீங்களே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் கிட்ட சொல்லிடுறாரு. பிரகலாதனுக்கு ஒரே பிரகலாதனுடைய அம்மா, அந்த இளவரசர் விமலோசனியோட பாட்டி, அவளுக்கு வந்து அந்த பையன் ரொம்ப ஆசைப்பட்டுட்டான் இளவரசன், அவன் மேலே உயிராக வச்சிருக்கிறான், அதனால் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துரு பிரகலாதா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் பிரகலாதனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. தன்னுடைய அம்மாவை விட ஸ்ரீமன் நாராயணனுடைய பத்னி பத்தினி ஸ்ரீ மகாலட்சுமி கிட்ட கேட்குறாரு, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, உன் மனசுக்கு எது திருப்தின்னு படுதோ அதை செய் பிரகலாதா அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயார் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ பிரகலாதன் நல்லா யோசிக்கிறான். அப்புறம் அடுத்த நாள் அரசவையில் முடிவு சொல்கிறதா சொல்லப்பட்டுருது. அந்த அரசவை கூடுது. ரிஷி அங்கீரஸ் வந்துட்டார், அவங்க பொண்ணு அங்கேயே தான் இருக்குது, முனிவர் வந்திருக்கிறாரு, முனிவருடைய மகன் வந்திருக்கிறான், விமலோச்சனி எல்லாமே இருக்கிறான். பிரகலாதன் வந்து தன்னுடைய தீர்ப்பை சொல்லிட்டாரு. இந்த பொண்ணு வந்து முனிகுமாரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், முனி முனிகுமாரனுக்கே நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கீரஸ் கிட்ட சொல்லிட்டு, ஏன் இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னா, முனிகுமாரன் தன்னுடைய காதலை போய் சொல்கிறான், எங்கள் அப்பா வந்துவிட்டு நீங்கள் பேசி முடிவெடுங்கன்னு அந்த பொண்ணு சொல்கிறா. இவங்க ரெண்டு பேர் பேசுனதில் எந்த தப்பும் இல்லை. இளவரசரும் நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு சொன்ன பதிலோ இளவரசர் சொன்னதோ தப்பு இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் இளவரசர் வந்து நான் இளவரசன், நான் எந்த முடிவும் எடுப்பேன், எனக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் தேரில் அந்த பொண்ணை தூக்கி வச்சுக்கிட்டு வந்துட்டார். இதை முனி இதை வந்து இளவரசர் கண்டிப்பாக செஞ்சுருக்கக்கூடாது. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி ரிஷி அங்கீரஸ் வந்ததுக்கப்புறம் கேட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கணுமோ தவிர தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்க கூடாது. அதனால் இந்த பொண்ணு முனிகுமாரனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இது இளவரசருக்கும் ஒரு பாடமாக இருக்கும், இந்த மாதிரி எதுவுமே அபகரித்து எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பிரகலாதன் வந்து தன்னுடைய தீர்ப்பை சொல்லி அந்த கல்யாணத்தை அவரே முன்ன நின்று நடத்தி வச்சிடுறாரு. இதனால் விமலோசனிக்கும் பிரகலாதனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை கூட வருது. ஆனால் தேவி லட்சுமி ரொம்ப சந்தோஷப்பட்டு மேலும் மேலும் பிரகலாதனுடைய நாடு வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கிற ஒரு வரத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த நேர்மை எந்த மன்னன்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது, உங்ககிட்ட தான் எதிர்பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி இருந்த பெரிய பெரிய மன்னாதி மன்னர்கள்லாம் நீதி நேர்மை தவறாமல் ஆண்ட நாடு நம்முடைய நாடு. இந்த இந்த பாரத கண்டம் அப்படிங்கிறது சாதாரண நாடு கிடையாது. பரத பரத வரிசை அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள் கோயிலில் சொல்லும் பொழுது சொல்லுவாங்க.
ஆனால் நீ யாருமே அதை மதிக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய நீதி நேர்மை தவறாமல் வாழ்ந்தவங்க, பெரிய பெரிய மகரிஷிகள், மற்ற நாட்டுங்களுக்கு இந்த பெருமை கிடையாது. நீங்கள் எந்த நாட்டில் வேணாலும் போய் பாருங்கள். கிபி கிமு அப்படின்னு சொல்கிறோம். நான் எந்த சாமியும் வந்து குற்றப்படுத்தி சொல்லலை. கிபு கிமின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம சாமிங்களை எதை எடுத்தால் இது கிமுவா கிபியா கிரேதா யுகமா திரேதா யுகமா, இதெல்லாம் வந்து பல லட்ச வருடங்கள் இல்லை, பல கோடி வருடங்கள் தாண்டி வாழ்ந்த அற்புதமான நாடு நம்மளுடைய ப பாரத கண்டம். இது இன்றைக்கி நேற்று வந்ததில்லை. நம்மளுடைய புராணங்களை நாம் மதிக்கிறது இல்லை. இங்கே எப்போ இருந்து வந்தது, எப்படி வந்தது, இங்கே இருந்தவங்கெல்லாம் எப்படி அரசாண்டாங்க அப்படிங்கிற எந்த விதமான இதுவும் நமக்கு கிடையாது. இன்றைக்கி வந்து பணம் சம்பாதிக்கிறது எப்படி, படிப்பு ஒன்றாவது படிக்கும் போதே பணம் சம்பாதிக்கிறது, எந்த படிப்பு ப படித்தா பணம் சம்பாதிக்கலாம், எந்த படிப்பு படித்தா பணம் சம்பாதிக்கலாம், இது மட்டும்தான் பெற்றவங்க பெற்றவங்களை சுற்றி இருக்கிறவங்க, இந்த சமுதாயம். என் பையன் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒரு ரூபா குறைஞ்சா கூட இன்றைக்கி மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. பணம் பணம் பணம்னு பணம் இருக்கிறவன் தர்மத்தை கண்டுக்கிறதில்ல, தர்மம் பண்ணுறவன் பணத்தையும் கண்டு சம்பாதிக்க தெரியறதில்ல. இது ரெண்டுமே ஏட்டிக்கு போட்டியாக போயிட்டுருக்குது. நீங்களும் தயவு செஞ்சு நம்மளுடைய புராணங்கள் பெரிய பெரிய இந்த மாதிரி மனிதர்கள்லாம் அந்த பூமியில் வாழ்ந்துருக்குறாங்கன்னு நினச்சிட்டு வாழலாமே. அவங்களுடைய பேர்லாம் இன்றைக்கும் பிரகலாதனுடைய பையனை பற்றி பேசுகிறோம். அந்த விமலோசனையினுடைய பையன்தான் மகாபலி. அவனும் தானம் கொடுத்ததில் ரொம்ப சிறந்து ஸ்ரீகிருஷ்ணர் அவனை கொல்லலை, வாமன அவதாரம் எடுத்து வந்து அவனை சுதல லோகத்துக்கு அனுப்புனார், கொல்லலை. அதனால் இந்த மாதிரி புராணங்கள்லாம் இத்தனை வருஷம் கழித்து இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னே தெரியாமல் பேசுகிறோமே. அன்னைக்கு யார் பெருசாக மகாராஜாவாக பணக்காரராக இருந்தாங்க? பெரிய இன்ன இப்போ ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ரொம்ப பணக்காரராக இருந்தவங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்கள கூட நமக்கு தெரியல.